கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சிறையிருப்பை திருப்பும் தேவன். சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திறப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஆறு. சாது சுந்தர் சிங் திபெத் பகுதியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் மிகவும் கொடுமைகளை அவர் சந்திக்க வேண்டியதாய் இருந்தது. ஒருமுறை அங்குள்ள லாமாவின் கட்டளைப்படி அவரை காட்டிற்குள் ஒரு மரத்தில் இரும்பு சங்கிலிகளால் பிணைத்து கட்டி வைத்தனர். கடுமையான குளிர், தாங்க முடியாத பசி. இறைவனிடம் மட்டுமே அவருக்கு கேட்க முடிந்தது. அடுத்த நிமிடமே குளிரின் வேதனையை மறந்து நன்கு உறங்கிவிட்டார். அதிகாலை ஏதோ ஒரு சத்தம் கேட்டு விழித்தார். அந்த மரத்திலிருந்து ஒரு பழுத்த பழம் கீழே விழுந்து கிடந்தது. கையில் மாட்டப்பட்டிருந்த இரும்பு சங்கிலிகள் பூட்டு திறக்கப்பட்டிருந்தது. பூட்டின் ஒரே திறவுகோல் அந்த லாமாவிடம் மட்டுமே இருந்தது. ஆனால் பூட்டு திறக்கப்பட்டது. மிகவும் சந்தோஷமாய் ஆசை தீர அந்த பழத்தை உண்டார். இது இறைவனின் அற்புத நடத்துதல் என்று நன்றி செலுத்தியவாறே புது உற்சாகத்தோடு தனது இறைப்பணியை செய்ய தொடங்கினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆம், நமது பிரச்சனைகளை ஆண்டவரிடம் நாம் தெரிவிக்கும் போது அவர் ஒருவர் மாத்திரமே நமக்கு விடுதலை கொடுக்க முடியும், ரட்சிப்பு கொடுக்க முடியும். அது நமக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாக்குகிறதாய் காணப்படும். நமது சிறையிருப்புகள் எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்ததாக இருந்தாலும் தேவன் அவற்றை எல்லாம் மாற்றி நம்மை விடுவித்து பூரண சந்தோஷமும் சமாதானமும் தருகிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு ஏற்படும் சோதனைகளில் எங்கு புகலிடம் செல்கிறோம்? மனிதர்களை நம்பி செல்கிறோமா? நாசியில் சுவாசமுள்ள மனிதரை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் விசுவாசத்தோடு நமது ஜெபத்தை ஆண்டவரிடம் மெல்ல சொன்னால் போதும். இறைவன் பரலோக வாசலை திறந்து ஆசீர்வாதமான மழையை நமக்கு பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது சிறையிருப்பை திருப்பும்போது களிப்பும் சந்தோஷத்தையும் நீர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, பிரச்சனையை நினைத்து கலங்கி போகாமல் ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் சொல்லும்போது அதற்கு வழியை நீர் திறந்து கொடுக்கிறீர் இயேசப்பா. பூட்டின கதவை திறக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட நன்மையை நாங்கள் காண்பதற்கு கிருபை செய்தருளும். எங்கள் சிறையிருப்பை மாற்றியருளும் அப்பா. சியோனிலிருந்து எங்களுக்கு ரட்சிப்பு வரட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.